வணக்கம். இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இந்த என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து என்னுடைய சேனலை நீங்கள் பலப்படுத்துங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம் வாருங்கள். என்னுடைய பிந்திய தீபாவளி நல்வாழ்த்துக்களை பார்வையாளருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி நாங்கள் செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்வோம். நேற்று, அதாவது தீபாவளி நாளன்று 20ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு தேதி அன்று இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் ஒரு பகுதியாக PCID பகுதி ஒன்று பிரிவொன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. PCID என்று சொன்னால் Proceeds of Crime Investigation Division, Proceeds of Crime Investigation Division உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது எந்த சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்றால் Proceeds of Crime Act number 5 2025 கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டிவிஷன் இந்த என்ன தெரிவிக்கின்றதுன்னு சொன்னால், சட்ட ரீதியற்ற மூலங்கள் மூலம் அல்லது நடவடிக்கை மூலம் அல்லது செயற்பாடுகள் மூலம் எவராவது ஒருவர் பணத்தையோ அல்லது பொருட்களையோ அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியையோ, அதாவது ஒரு கட்டடங்களையோ பெற்றுக்கொள்வார் இருந்தால், அதாவது பெனிஃபிட் ஏதாவது பெற்றுக்கொள்வார் இருந்தால் அந்த பெனிஃபிட்டை அந்த குறிப்பிட்ட நபர் அனுபவிக்க முடியாது. அந்த பெனிஃபிட்டை இந்த டிவிஷன் வந்து தெரிய வந்த இந்த டிவிஷனுக்கு அந்த விடயங்கள் தெரிய வந்தால் அதை இவர்கள் விசாரணைகள் செய்து அந்த குறிப்பிட்ட பணத்தையோ அல்லது ப்ராப்பர்ட்டியையோ, அதாவது அந்த கட்டிடங்களையோ அல்லது ஏதாவது ஒரு பொருட்களையோ 30 நாட்களுக்குள் கையகப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை இந்த விசாரணை டிவிஷனுக்கு இருக்கின்றது. ப்ரொசீட்ஸ் ஃபார் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனுக்கு இந்த வல்லமை இருக்கின்றது. இது உருவாக்கப்பட்ட நோக்கம் இந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற நடவடிக்கைகள் மூலம், சட்ட ரீதியற்ற நடவடிக்கைகள் மூலம் ஈட்டப்படும் வருமானத்தை அல்லது அந்த வருமானத்தின் மூலம் வாங்கப்படும் சொத்துக்களை பறிமுதல் செய்வதுதான் இந்த குறிப்பிட்ட சட்டத்தின் நோக்கம். இதனால் பாதிக்கப்படுவது கூடுதலாக போதை வஸ்து கடத்தல்காரர்களும் மற்றும் அரசியல்வாதிகளும் சட்ட ரீதியற்ற முறையிலே அவர்கள் ஏதாவது சொத்துக்களை ஈட்டியிருந்தால் அவர்களும் பாதிக்கப்படுவார்கள். அடுத்ததாக பெரிய வியாபாரத்தில் ஈடுபட்டு சட்ட ரீதியற்ற முறையில் அந்த சொத்துக்களை அவர்கள் இந்த வியாபாரிகள் ஈட்டியிருந்தால் அவர்களும் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்படக்கூடிய அறிகுறிகள் காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னென்று சொன்னால், முன்னாள் இலங்கை மனித உரிமை ஆணையாளர் பிரதிபா மகாநாம ஹேவகே ஒரு வேண்டுகோளை இலங்கை அரசாங்கத்துக்கு விடுத்திருக்கின்றார். அந்த வேண்டுகோள் என்னென்று சொன்னால், போதைப் பொருட்கள் அல்லது கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பிற சட்ட ரீதியற்ற நடவடிக்கைகள் மூலம் அந்த விடயங்கள் நிறைவேற்ற அந்த விடயங்கள் தொடர்பாக நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட நபர்களுக்கு மரண தண்டனையை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இந்த குறிப்பிட்ட மரண தண்டனையை ஒரு குறுங்கால பகுதிக்காவது இந்த மரண தண்டனையை நிறைவேற்றும் செயற்பாடுகளை இலங்கை அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இந்த மாதிரியான வேண்டுகோளை நாங்களும் ஒரு ஆலோசனையை நாங்களும் எங்களுடைய செய்தி அறிக்கை இடலின் போது நாங்களும் தொடர்ந்து இந்த மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும், அதாவது போதை வஸ்து வைத்திருப்பவர்கள் மற்றும் போதை வஸ்து கடத்தல்காரர்கள் மற்றும் போதை வஸ்து விற்பனையாளர்களுக்கு இந்த மரண தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் எங்கள் இந்த சேனலின் மூலம். ஆகவே இந்த கடுமையான சட்டங்களை அமல்படுத்துவதன் மூலம்தான் இலங்கையிலே போதைப் பொருளை இல்லாதொழிக்க முடியும். ஏனென்று சொன்னால், முன்னர் நகர பகுதிகளில் மாத்திரம்தான் இந்த போதைப்பொருள் பாவனைகளும் கடத்தல்களும் வியாபாரங்களும் இடம்பெற்று வந்தது. இப்பொழுது அது கிராமங்கள் தோறும் பரவி மக்களை கடுமையாக பாதித்துள்ளது இந்த போதைப் பொருள் கடத்தலும் வியாபாரம். ஆகவே இதை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் கடுமையான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் ஏஜென்சிஸ், அதாவது போலீசார், போதைப்பொருள் தடுப்பு பணியகம் போன்றவை நேர்மையான முறையில் இயங்க வேண்டும். இவை நேர்மையான முறையில் இயங்கும் போதுதான் இந்த சட்டங்களையும் இயற்றப்பட்ட கடுமையான சட்டங்களையும் எங்களால் அதை செயற்படுத்த முடியும் என்பதையும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அடுத்ததாக நாங்கள் Ishara செவ்வந்தி தொடர்பான பார்ப்போம். Ishara செவ்வந்தி அண்மையிலே கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக அறியப்படுகின்றது. அல்லது Ishara செவ்வந்தியின் ஆலோசனையின் Ishara செவ்வந்தியிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினர் சென்றார்களா என்பது இன்னும் சரியாக ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. Ishara செவ்வந்தியோடு அழைத்து செல்லப்பட்டாரா விசேட அதிரடிப்படையினரால் அல்லது விசேட அதிரடி படையினர் தனியாக கிளிநொச்சிக்கு சென்றார்களா என்பது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. இந்த தேடுதல், அதாவது கிளிநொச்சி பகுதியில் உள்ள அம்பாள்குளம் எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் கைது செய்யப்பட்டதாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட நபர் Ishara செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவை படுகொலை செய்த பின்னர் இந்த குறிப்பிட்ட நபர் தான் அவருக்கு கிளிநொச்சியிலே தங்கியிருப்பதற்கான தங்குமிடத்தை ஏற்பாடு செய்து கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. இன்னொரு ஊர்ஜிதப்படுத்தப்படாத ஒரு தகவல் தெரிவிக்கின்றது என்னவென்று சொன்னால், கிளிநொச்சியில் இருக்கின்ற ஒரு ஹோட்டல் உரிமையாளர் தான் இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு தங்கியிருப்பதற்கான இடங்களை ஒழுங்குபடுத்தி கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த விசாரணைகள் இன்னும் விரிவடைந்து செல்வதாகவே காணப்படுகின்றது. கிளிநொச்சியிலே இந்த அம்பாள் குளத்தடி மாத்திரமல்ல, இன்னொரு பகுதியிலேயும் அவர் சென்று தங்கியதாகவும் கூறப்படுகின்றது. அது தொடர்பாகவும் விசாரணையாளர்கள் தங்களது விசாரணைகளை தொடுத்திருக்கின்றார்கள். இது கிளிநொச்சியோடு மாத்திரம் இது மட்டுப்படுத்தப்படவில்லை. இந்த Ishara செவ்வந்தி பின்னர் யாழ்ப்பாணத்திலும் வந்து தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் அவர் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். இந்தியாவிலிருந்து பின்னர் நேபாளத்துக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே இவர் யாழ்ப்பாணத்தில் எங்கெங்கு தங்கியிருந்தார் என்பது தொடர்பான விடயங்களும் இப்பொழுது விசாரணையாளர்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். இதேவேளை இன்னொரு தகவல் ஒன்று, Ishara செவ்வந்தி வெளியிட்ட தகவல் ஒன்று இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அது என்னென்று சொன்னால், Ishara செவ்வந்தி கம்பஹா ஒஸ்மானை வேவு பார்ப்பதற்காக ஒரு மரத்திலே சிசிடிவியை பொருத்தி அவர் தொடர்பான அவருடைய நடமாட்டங்களை அவதானிப்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு வரைக்கும் அந்த சிசிடிவியிலே இருந்து எடுக்கப்பட்ட ஃபூட்டேஜை அவர் அனலைஸ் செய்து அது தொடர்பாக கெஹல்பத்ர பத்மேக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார் என்ற விடயங்களும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், Ishara செவ்வந்தியின் கைத்தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் தான் இந்த விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் அனுமானிக்கின்றோம். அடுத்ததாக இலங்கை போதைப்பொருள் தடுப்பு போலீஸ் பணியகத்தின் பணிப்பாளராக செயற்பட்டவர் அண்மையிலே இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். இதற்கு சமூக வலைத்தளங்களிலே பல விடயங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தது. அதிலே சில விடயங்கள் சிலர் தெரிவித்திருந்தார்கள், இந்த போலீஸ் பணிப்பாளர் வந்து மிக திறமையாக செயற்பட்டு வந்தார், இந்த செயற்பட்டு வரும் நிலையிலே இவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற வகையிலே பல கமெண்ட்ஸ் சமூக வலைத்தளங்களிலே இடப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு விடயம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் பணிப்பாளர் இடமாற்றம் செய்யப்பட்டதற்கான காரணம் போதைப் பொருட்கள் தொடர்பான தகவல்களை வழங்குபவர்களுக்கு வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியினை இவர் பிழையாக கையாண்டிருக்கின்றார் என்ற காரணம் ஒன்றும், அது தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பாகவும், போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான தகவல்களுக்கு அமைய இவர் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளுக்கு சரியான பணிப்புரைகளை இவர் விடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான உள்ளக விசாரணைகள் இடம்பெற்று வருவதனால் இவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கை ஜனாதிபதி Anura திசாநாயக்க அவர்கள் சொன்னார் ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்திலே, அதாவது அரசாங்க மட்டத்திலான கூட்டத்திலே தெரிவித்திருந்தார், அரசாங்க அதிகாரிகள் தாங்களாக அரசாங்கத்துக்கு ஏற்ப கடந்த காலத்தை மறந்து நேர்மையாக செயற்பட வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும், அல்லது அவர்கள் அரசாங்கத்தால் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என்பதை ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த குறிப்பிட்ட அதிகாரி தொடர்ந்தும் தன்னுடைய நிலப்பாட்டில் இருந்ததனால் இப்பொழுது அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். வீட்டுக்கு அனுப்பப்படவில்லை, இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்கு பின்னரும் நான் நினைக்கின்றேன் அவர் தன்னுடைய நிலப்பாட்டில் இருந்தால் வீட்டுக்கு செல்ல வேண்டிய நிலைமை சில நேரம் அந்த போலீஸ் அதிகாரிக்கு ஏற்படலாம் என்று நம்புகின்றேன். அடுத்ததாக நாங்கள் இசைப்பிரியாவின் கொலை தொடர்பான தகவலை பார்ப்போம். இந்த இசைப்பிரியா 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற போரின் இறுதிக்கட்ட கால பகுதியிலே கொலை செய்யப்பட்டிருந்தார். இவர் புலிகளின் குரல் வானொலியிலே பணியாற்றியிருந்தார். அதன் காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. இவர் புலிகளின் இராணுவ பிரிவையோ எதையுமோ சேர்ந்தவர் அல்ல. இவர் வானொலியிலே அறிவிப்பாளராக செயற்பட்டு வந்திருந்தார். இதன் காரணமாக இவர் சில சேனல் 4இல் வெளியிட்ட காணொளியிலே இவர் நிர்வாணப்படுத்தப்பட்டு நிலையிலே இராணுவத்தினர் கொண்டு வரப்படுவது காணக்கூடியதாக இருந்தது. பின்னர் அவர் கொலை செய்யப்பட்ட காணொளிகளும் வெளியாகி இருந்தது. இது தொடர்பாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் media.lk Tharindu ஜெயவர்தனவுடன் இடம்பெற்ற ஒரு நேர்முகத்திலே ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் கேட்ட கேள்விக்கு, அதாவது இந்த இசைப்பிரியா என்பவர் கபிலஹேந்த விதாரண என்ற இராணுவ அதிகாரியின் குழுவினால் கொலை செய்யப்பட்டதாக சரத் பொன்சேகா அவர்கள் இந்த நேர்காணலில் தெரிவித்திருக்கின்றார். இதுவரைக்கும் இது தொடர்பான விசாரணைகளிலே இராணுவத்தின் தனிப்பட்ட ஒருவரை குற்றச்சாட்டும் வகையிலே இந்த வித குற்றச்சாட்டுகளும் வெளியாகவில்லை. இந்த நடவடிக்கை தொடர்பு பட்ட எந்த ஒரு இராணுவ வீரரும் கைது செய்யப்படவும் இல்லை. ஆனால் இன்று இப்போ அண்மையிலே சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு இராணுவ அதிகாரி மீது குற்றஞ்சாட்டி இருக்கின்றார். இந்த இராணுவ அதிகாரியின் தலைமையிலான குழுவினர் கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களுடனும் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடனும் இடம்பெறுகின்ற பாதுகாப்பு தொடர்பான கூட்டங்களிலே கலந்து கொள்ளும் போது மற்றைய படைத்தளபதிகள் யாரும் அழைக்கப்படுவதில்லை என்ற பொருள்பட சரத் பொன்சேகா அவர்கள் இந்த நேர்காணலில் தெரிவித்திருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட இராணுவ குழுவினர் தான் கடத்தல்கள் மற்றும் வெள்ளை கொடி விவகாரத்தோடு தொடர்பு பட்டவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் வெள்ளை கொடி விவகாரம் தொடர்பாக அந்த காலகட்டத்தில் இலங்கை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோத்தபாய் அவர்கள் ஷவேந்திர சில்வாவுக்கு தொலைபேசி மூலம் உரையாடும் போது வெள்ளை கொடியோடு வருபவர்களை சுட்டு தள்ளும்படி அவர் தெரிவித்திருந்தார் என்றும், அப்போது ஷவேந்திர சில்வா அவர்கள் ஊடகவியலாளர்களோடு நேர்காணலில் ஈடுபட்டிருந்ததாகவும், அந்த இடத்தில் பல ஊடகவியலாளர்கள் இருந்ததாகவும், அந்த இடத்திலே ஷவேந்திர சில்வா அவர்கள் உரையாடியதன் காரணத்தினால் அவர் கோத்தபாய ராஜபக்சவோடு இந்த விடயம் தொடர்பாக உரையாடியது தொடர்பான காணொளி ஊடகவியலாளர்கள் கையில் இருப்பதாகவும் தன்னுடைய கையில் இருப்பதாகவும் தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில் அதை வெளிவிடுவேன் என்றும் அவர் இந்த காணொலியை தெரிவித்திருந்தார். இது தொடர்பான தகவல்களையும் நான் இங்கு வழங்கியிருக்கின்றேன். இத்தோடு இந்த செய்தி காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.